यदा यदा हि धर्मस्य।
பாண்டவர்கள் 5 பேரும் திரௌபதியும் சேர்ந்து வியாசரை வணங்கினார்கள். ஒருத்தனுக்கு திரௌபதி மனைவியாக இருக்கும் பொழுது மற்றவர்கள் அவளை தங்கள் மனைவியாக பாவிக்க கூடாது. அந்த தீர்த்த யாத்திரையில அக்னிதேவனுக்கு அனுகிரகம் பண்றதுக்காக காண்டவ வனத்தை எரிக்கிறான். அர்ஜுனனும் கிருஷ்ணனும் சேர்ந்து காண்டவ வனத்தை அக்னி கொளுத்துவதற்கு உதவி செய்கிறார்கள். தன்னுடைய மனைவியை கொன்றான் அர்ஜுனன் என்னும் காரணத்தினாலே அர்ஜுனன் வம்சத்தில் பிறந்த பரீட்சித்து தக்ஷகனாலே கொல்லப்பட்டான். மேல மேல ஒருத்தருக்கு ஒருத்தர் பழி வாங்கி கொண்டே இருப்பது என்பது கூடாது. இதுதான் பாகவதத்துடைய முதல் மெசேஜ், அதுதான் அல்டிமேட் மெசேஜ். பாண்டவர்கள் 5 பேரும் திரௌபதியும் சேர்ந்து வியாசரை வணங்கினார்கள். வியாசர் ஆசீர்வாதம் பண்ணார். ஜாகிரதையா இருந்துக்கோங்க, உங்களுக்குள்ள அபிப்பிராய பேதம்ன்றது ஏற்படக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அபிப்பிராய பேதம் இருக்கக்கூடாது. திரௌபதி என்பவள் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வருஷம் மனைவியாக இருப்பாள். அவளுடைய யௌவனத்தில் எந்த குறைவும் ஏற்படாது. உங்களுக்கும் அவளுடைய அனுபவத்தில் எந்த குறைவும் ஏற்படாது. உங்களுக்குள்ள ஒரு சங்கேதம் பண்ணிக்கணும். என்ன? ஒருத்தனுக்கு திரௌபதி மனைவியாக இருக்கும் பொழுது மற்றவர்கள் அவளை தங்கள் மனைவியாக பாவிக்க கூடாது. இது ஒரு பெரிய சங்கேதம். அந்த சங்கேதத்தின்படியாக தர்மபுத்திரனும் திரௌபதியும் ஏகாந்தமாக இருந்த சமயத்தில் ஒரு பிராமணனை காப்பாற்றுவதற்காக தனக்கு ஆயுதங்கள் தேவை என்னும் காரணத்தினாலே ஆயுதங்களை எடுப்பதற்கு உள்ளே நுழைந்தான் அர்ஜுனன். பிரதிஜைப்படி அவ்விதமாக தான் செய்த காரியத்திற்கு பிராயச்சித்தமாகத்தான் அர்ஜுனன் தீர்த்த யாத்திரை போறான். அது ஒரு தனி கதை. அப்பதான் காண்டவ தாகனம்லாம் நடக்கிறது. எல்லாம் மகாபாரதத்துக்குள்ள பின்னி பிணைந்திருக்கிற விஷயம். அங்க ஒரு பெரிய விசேஷம் இருக்கு. அந்த தீர்த்த யாத்திரையில அக்னிதேவனுக்கு அனுகிரகம் பண்றதுக்காக காண்டவ வனத்தை எரிக்கிறான் அர்ஜுனன். இது நாள் வரையிலும் அக்னிதேவனால காண்டவ வனத்தை எரிக்க முடியல. ஏன் முடியலன்னா இந்திரன் காப்பாத்தி வச்சிருக்கான் அந்த காட்டை எரிக்க முடியாமல். அக்னி தேவனுக்கு அசிடிட்டி வந்துருத்து, அஜீரணம் வந்துருத்து. 12 ஆண்டுகள் வசோர்தாரையில நெய்ய கண்டினியூஸா குடிச்ச காரணத்தினால அக்னிக்கு தேஜஸ் போயிடுது.
அப்ப காண்டவ வனம்ன்றதான மெடிசன், அந்த மூலிகைகளை அக்னி உண்டால் தான் மறுபடியும் அவனுக்கு தேஜஸ் வரும். பட் இந்திரன் தடுத்து வச்சிருக்கான். ஏன் இந்திரன் தடுத்து வச்சிருக்கான் தெரியுமா? அதுல இந்திரனுக்கு ரொம்ப பரமஸ்நேகிதனான தக்ஷகன் வசிக்கிறான். அர்ஜுனனும் கிருஷ்ணனும் சேர்ந்து காண்டவ வனத்தை அக்னி கொளுத்துவதற்கு உதவி செய்கிறார்கள். அப்பொழுது தக்ஷகனுடைய குழந்தை, சின்ன பிள்ளை, அஸ்வசேனனோ பேரு, அஸ்வகனோ பேரு, அந்த குழந்தைய தக்ஷகனுடைய மனைவி காப்பாற்றுகிறாள். அர்ஜுனன் தக்ஷகனுடைய மனைவியின் தலையை துடிக்கிறான். அந்த தீயிலிருந்து தப்பி பிழைத்தவர்கள் தக்ஷகனுடைய பிள்ளை மதங்கர் என்னும் முனிவருடையதான், மந்தபாதர் என்னும் முனிவருடைய 3 பறவை குஞ்சுகள், ஒரு பொண்டாட்டி, இவாதான் பொழைச்சிருக்கான். தக்ஷகன் அந்த சமயத்துல குருக்ஷேத்திரம் போயிட்டான், அதனால அவனும் தீயில் அகப்பட்டுக்கல. ஆகையால் தான் இந்திரனுக்கும் தக்ஷகனுக்கும் ஏற்பட்ட நட்பு. அப்பொழுதே தக்ஷகனை இந்திரன் காப்பாற்றினான். அதன் பின்னர் தன்னுடைய மனைவியை கொன்றான் அர்ஜுனன் என்னும் காரணத்தினாலே அர்ஜுனன் வம்சத்தில் பிறந்த பரீட்சித்து தக்ஷகனாலே கொல்லப்பட்டான். பழி பழி எங்கா பார்த்தாலும் பழி வாங்குறது தான் பாரதம். கடைசியில என்ன, பழி வாங்கிறது மட்டுமே ஒரு தீர்வு கிடையாது என்பதுதான் பாகவதத்துடைய மெசேஜ். நீ பழி வாங்க ஆரம்பித்தா மேல் மேலும் பழி வாங்கிக் கொண்டே இருக்கணுமே தவிர்த்து இது முடிவே இல்லாமல் போகுமே தவிர்த்து, பழி வாங்குறதை விட்டுட்டு அவளை நாம மன்னிச்சு விடுறதோ இல்லை அதை இக்னோர் பண்ணிட்டோம்னு சொன்னா நாமளும் அமைதியா இருக்கலாம், அவளும் அமைதியா இருக்கலாம். என்ன ஆகும்? கிரைம் ரேட்டும் நகரத்துல குறையும். மேல மேல ஒருத்தருக்கு ஒருத்தர் பழி வாங்கி கொண்டே இருப்பது என்பது கூடாது. இதுதான் பாகவதத்துடைய முதல் மெசேஜ். அதுதான் அல்டிமேட் மெசேஜ். அதுதான் அல்டிமேட் மெசேஜ். பழிவாங்குதல் என்னும் நடவடிக்கையை நிறுத்த வேண்டும். இப்படி திரௌபதியும் பாண்டவர்களும் அற்புதமானது ஒரு கல்யாண வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அவர்களை வேற வழி இல்லை. ஓஹா, பாண்டவ போயிச்சுட்டா, திருதராஷ்டிரனுக்கு வயித்தெரிச்சல், அவனால் தாங்க முடியல. ஆனா அவளை வரவேற்காம இருக்க முடியுமா? வரவேற்று ராஜ்யம் கொடுக்காம இருக்க முடியுமா? வியாசர் சொல்றார், திருதராஷ்டிரன் கூப்பிடுவான். விதுரர் மெசேஜ் அனுப்பிச்சார், கரெக்டு, திருதராஷ்டிரனுடைய மைண்டு வேற, எப்பொழுது ஜாகிரதையா இருக்கும், எச்சரிக்கையா இருக்கும், பெரியப்பா பெரியப்பான்னு அவர் ரெண்டு வார்த்தை தேனொழுக பேசிட்டாருன்னா நம்பாதீங்கன்னு சொல்லித்தான் அனுப்புறான். திரௌபதியும் பாண்டவர்களும் வருகிறார்கள். விசேஷமாக ராஜ்யத்தில் அவர்களுக்கு பாதி அளிக்கப்படுகிறது. மயனால் நிர்மாணம் பண்ணப்பட்ட அற்புதமான இந்திரபிரஸ்தம் என்னும் புதிய நகரத்தை நிர்மாணம் செய்து அவர்கள் ஆச்சரியமாக அங்கே வசித்துக் கொண்டு வருகிறார்கள் என்று மேற்கொண்டு இந்த கதை அற்புதமாக காண்பிக்கப்படுகிறது. பாரத ரகசியங்களில் ஒரு துளியில ஒரு மைக்ரோ டிப் அடியேன் இந்த 7 நாள் இங்க ஒரு உபன்யாசமா பண்ணியிருக்கேன்.
அப்படின்னா பார்த்தோம்னா எப்பேற்பட்டது மகாபாரதம் வா படனீயம்னு முதல்லயே பார்த்தோம். எவ்வளவு எலாபரேட், எவ்வளவு வாஸ்ட், அது not waste. எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு அற்புதமானது ஒரு இலக்கியம். நம்முடைய பெருமை, நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய ட்ரெஷர் மகாபாரதம். அதுல சந்தேகமே கிடையாது, அதுல சந்தேகமே கிடையாது. அந்த சனாதன தர்மத்தின் அடிப்படையினுடைய ஒரு ஒரு அந்த அந்த அடிப்படையில ஒரு துளி நம்ம வாழ்க்கையில நாம கடைபிடிக்கிறோம்னு நாம சொல்லிக்கிறதே நமக்கு பூரிப்பு தான். அதுவே பெரிய பாக்கியம். நாம இந்த பாரத கதையை கேட்பதினாலே நமக்கு என்ன நடக்கணும்னு கேட்டா, நாம எல்லாரும் பிரவிற்த்தி தர்மத்தை விட்டுட்டு நிவிற்த்தி தர்மத்துக்கு வரணும். பிரவிற்த்தி தர்மம்னா உண்டியே உடையேன்னு இதுவரையில இருந்த காரியம், சம்பாத்தியம், குழந்தை, குட்டி, பிள்ளை, பொண்ணு, அப்படியே வரிசையா அடுத்து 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 நமக்கு மேல மேல காரியம் வந்துட்டே இருக்கு. நிவிற்த்தி தர்மம்னா எல்லாத்தையும் கிருஷ்ணார்ப்பணமா செய்யக்கூடிய காரியத்திற்கு நிவிற்த்தி தர்மம்னு பேர். எல்லாத்தையும் கிருஷ்ணனுடைய திருவடி வாரத்தில் அர்ப்பிச்சு ஏதோ போகிறோம், இது பர்யந்தம் பெருமாள் அனுகிரகம் பண்ணினார், ஏதோ கொஞ்சம் சம்பாதிச்சு வச்சிருக்கோம், அதை வச்சுட்டு நம்முடைய காலத்தை தள்ளிவிடலாம் என்பதாக ஒரு நல்ல வாழ்க்கையை, ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை, ஒரு சத்சங்கத்தோடு கூடிய வாழ்க்கையை, இதுவரையிலும் அட்லீஸ்ட் இழந்த வாழ்க்கையை மறுபடியும் பெறுவதற்காக நாம் நம்முடைய வாழ்க்கையின் அனுஷ்டான முறையை மாற்றிக்கொள்வதற்கு நிவிற்த்தி தர்மம்னு பேர். அதுதான் மோட்ச தர்மம். அதுதான் நிவிற்த்தி மார்க்கம் தான் மோட்ச மார்க்கம்.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.